சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியார்களே, கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இன்று ஓதப்பட்ட சூரா அந்நஹ்ல் என்ற அத்தியாயத்தினுடைய நூற்றி பதிமூன்றாவது வசனம் முதல் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நிச்சயமாக அந்த மக்களிடத்திலே அவர்களிலிருந்தே ஒரு தூதர் வந்தார். அவர்களோ அவரை பொய்யாக்கினார்கள். அவ்வாறு பொய்யாக்கியதின் காரணத்தினால் வேதனை அவர்களை பற்றி கொண்டது. அவர்களோ அந்த நேரத்தில் அநியாயம் செய்யக்கூடியவர்களாகவே இருந்தார்கள். மேலும் விசுவாசிகளே, அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து பரிசுத்தமான ஆகுமான உணவை மட்டுமே நீங்கள் சாப்பிடுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அந்த அருள் வளங்களுக்காக வேண்டி நன்றி செலுத்துங்கள். நீங்கள் அந்த அல்லாஹ்வை உண்மையிலேயே வணங்கக்கூடியவர்களாக இருந்தால் அந்த வணக்கத்தின் பிரதிபலிப்பாக உங்களுக்கு அல்லாஹ் வழங்கியவற்றை அனுபவித்து அதற்கு நன்றி செலுத்துங்கள். மேலும் அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அனைத்தையுமே அல்லாஹ் ஹராமாக்கவில்லை. நிச்சயமாக அல்லாஹ் உங்களின் மீது உங்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து சிலவற்றை ஹராமாக்கியிருக்கிறான். அதிலே ஒன்று தானாக செத்த பிராணிகள், இரண்டு ஆகுமாக்கப்பட்ட பிராணிகளிலிருந்து வரக்கூடிய இரத்தங்கள், மூன்று பன்றி இறைச்சி, நான்காவது எந்த பிராணிகளை சாப்பிடலாம் என்று ஆகுமாக்கப்பட்டிருக்கிறதோ அதனையே அறுக்கும் போது அல்லாஹுடைய பெயர் அல்லாதவற்றை கூறி அறுப்பது. இந்த நான்கு விதமான உணவுகளை நீங்கள் சாப்பிடக்கூடாது. ஆனால் இப்படி சாப்பிடக்கூடாது என்று தடை செய்யப்பட்ட உணவுப் பொருளாக இருந்தாலும் ஃபமனில் துர்ர கைரபாகின் வலா ஆதின், நீங்கள் வரம்பு மீறாமல் ஒரு ஹராமை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீங்கள் செய்யாமல் இருக்கக்கூடிய நிலையில் உங்களை ஏதாவது ஒன்றின் மூலம் நிர்பந்திக்கப்பட்டால், அந்த நிர்பந்தம் என்பது எதிரிகள் எதிரிகளால் நிர்பந்திக்கப்படலாம், அல்லது ஏதாவது நோய் ஏற்பட்டு அந்த நோய்க்கு இதை சாப்பிட்டாதான் சரியா வரும் என்பதை போன்று நிர்பந்திக்கப்பட்டால், அல்லது பயங்கரமான பசி, அந்த பசி கொடுமையில சாப்பிடுவதற்கு ஒன்றும் இல்லாத நிலையில் இதை சாப்பிட்டாதான் உயிர் பழைக்கலாம் என்ற நிலையில், இது மாதிரியான நிர்பந்திக்கப்பட்ட நிலையிலே தவிர நீங்கள் என்ன செய்யலாம்? ஃபமனில் துர்ர கைர பாகின் வலா ஆதின், யார் இவ்வாறான சூழ்நிலைகளை கொண்டு நிர்பந்திக்கப்படுகிறார்களோ ஃபஇன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், அப்படி நிர்பந்திக்கப்பட்ட நேரத்தில் அவர்கள் அந்த உணவை சாப்பிட்டதின் காரணத்தினால் நிச்சயமாக அல்லாஹ் அவர்களை குற்றம் பிடிக்க மாட்டான். அவர்களை அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான், அவர்கள் மீது இரக்கம் உள்ளவனாக இருக்கிறான். வலா தகூலு லிமா தசிஃபு அல்சினத்துக்குமுல் கதிப் ஹாதா ஹலால் வஹாதா ஹராம். உங்களுடைய நாவுகள் எதனை லிமா தசிஃபு அல்சினத்துக்குமுல் கதிப் பொய் என்பதாக வர்ணிக்கிறதோ அந்த ஒன்றின் மூலம் இது ஹலால் இது ஹராம் என்றெல்லாம் உங்கள் இஷ்டத்துக்கு என்ன செய்யாதீர்கள், சொல்லாதீர்கள். லிதப்தரு அலல்லாஹில் கதிப், அவ்வாறு நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு ஹலால் இல்லாததை ஹலால் என்றும் ஹராம் இல்லாததை ஹராம் என்றும் நீங்கள் கூறினால் அல்லாஹ்வின் மீது நீங்கள் பொய்யை இட்டு கட்டுகிறீர்கள் என்பது பொருளாகும். இன்னல்லாஹ் இன்னல்லதீன யஃப்தரூன அலல்லாஹில் கதிப் லா யுஃப்லிஹூன். நிச்சயமாக யார் அல்லாஹ்வின் மீது பொய்யை இட்டு கட்டுவார்களோ அவர்கள் ஒருபோதும் வெற்றி அடைய மாட்டார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். கடைசியாக அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வின் மீது ஒரு பொய்யை இட்டு கட்டி இது ஹலால் இது ஹராம் என்று வாய்க்கு வந்தவாறு இஷ்டத்துக்கு சொல்லி உலகத்தினுடைய ஒரு இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒரு மனிதன் ஒரு தவறை செய்கிறான் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த இன்பங்கள் எல்லாம் குறைவான இன்பங்கள் தான். அல்லாஹ் மேல ஒரு பொய்யான விஷயத்தை சொல்லி ஏதோ ஒரு உலகத்தினுடைய இன்பங்களை அனுபவிக்கணும்னு நினைச்சு என்ன செய்யறான், சுயநலத்துக்காக வேண்டி ஒண்ணு செய்யறான்னு வச்சுக்கிறீங்க. அவன் எவ்வளவு இன்பத்தை அனுபவிச்சிட போறான்? அவன் அனுபவிக்க போற இன்பம் மிக குறைவானது என்று சொல்லிவிட்டு, அவ்வாறு சுயநலத்துக்காக வேண்டி அல்லாஹ்வின் மீது இல்லாததை இட்டுக்கட்டி சொல்லக்கூடிய மனிதர்களுக்கு அதாபும் அலீம், நோவினை தரக்கூடிய வேதனை உண்டு என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். கடந்த வாரம் நாம் பேசுகிற போது ஒரு ஊரை பற்றி அல்லாஹ் உதாரணம் சொல்லக்கூடிய ஒரு வசனத்தை பற்றி பேசினோம். சூரா அந்நஹ்ல் என்ற அத்தியாயத்தினுடைய நூற்றி பன்னிரெண்டாவது வசனம். இந்த வசனத்துல அல்லாஹ் ஒரு ஊரை பற்றி உதாரணம் காட்டி சொல்கிறான். வலரபல்லாஹு மஸலன் கரியத்தன் கானத் ஆமினத்தன் முத்துமஇன்னத்தை யத்தீஹா ரிஸ்குஹா ரகதம் மின் குல்லி மகான் ஃபகஃபரத் பிஅன்உமில்லாஹி ஃபஅதாகஹ அல்லாஹு லிபாஸல் ஜூஇ வல் கௌஃபி பிமா கானு யஸ்னஊன். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், ஒரு ஊரை உதாரணம் காட்டுகிறான். அந்த ஊர் அமைதி நிறைந்த ஊராக இருந்தது. மேலும் அந்த ஊருக்கு வந்து பல இடங்களிலிருந்து உணவுப் பொருட்கள் வந்தன.
உலகத்தினுடைய நாலா புறங்களிலிருந்தும் என்னென்ன உணவுப் பொருட்கள், பழங்கள், காய்கறிகள், கீரைகள் இருக்கின்றனவோ எல்லா விதமான உணவுப் பொருட்களும் வந்தன. அவர்களுக்கு எதிரிகளினுடைய அச்சமும் கிடையாது. நமக்கு பசிக்காக வேண்டி உணவு கிடைக்காம போயிருமோ அப்படிங்கிற வாழ்வாதார தேவையினுடைய முட்டுக்கட்டையினுடைய பயமும் கிடையாது. அப்போ உயிர் பிரச்சனையும் கிடையாது, உருளா பொருளாதாரத்தினுடைய பிரச்சனையும் கிடையாது. எல்லாமே இருக்கு, நிம்மதியா இருக்கிறாங்க. ஆனா இந்த ஆனந்தமான சொகுசான வாழ்க்கை அவர்களை அல்லாஹ்வை மறக்க வைத்து விட்டன. அதன் காரணத்தினால் என்ன செய்தார்கள்? அல்லாஹ்வை மறுத்தார்கள். அல்லாஹ் கொடுத்த நியாமத்தை அனுபவித்ததின் காரணத்தினாலேயே அல்லாஹுடைய இன்பத்தை அனுபவித்துக் கொண்டு அல்லாஹ்வை மறுத்தார்கள். எனவே அல்லாஹ் என்ன செய்தான்? காலத்தை அப்படியே புரட்டி போட்டான். ஒரு காலத்துல ரொம்ப நிம்மதியா இருந்தவங்க ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் எதிரிகள் யாராவது வந்துருவாங்களோ, யாராவது நம்மளை தாக்கிடுவாங்களோ, ஏதாவது நோய் வந்துருமோ, ஏதாவது நமக்கு பசி வந்துருமோ, பட்டினி வந்துருமோ என்று பயந்து பயந்தே சாகக்கூடிய நிலைக்கு அவர்களை எல்லாம் ஆளாக்கினான். ஆக நம்ம ஆரம்பத்தில் நம்ம சொன்னோம்ல போன வாரம், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பதை போல நாம செய்யக்கூடிய காரியங்கள் தான் நம்முடைய வருங்காலத்தை நிர்ணயிக்கின்றன. அல்லாஹ் தஆலா இன்னைக்கு குர்ஆன்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்தினுடைய சுற்றுச்சூழலை பற்றி சொல்கிறான். ஸஹரல் ஃபஸாது ஃபில் பர்ரி வல் பஹர் பிமா கஸபத் ஐதின் நாஸ். மனிதர்களுடைய கரங்கள் ஏற்படுத்தி கொண்ட சம்பாத்தியத்தின் காரணத்தினால், தீவினையின் காரணத்தினால், லஹரல் ஃபஸாது ஃபில் பர்ரி வல் பஹர், வான அதாவது பூமியிலும் கடலிலும் குழப்பங்கள் மிகைத்து விட்டன, பரவி விட்டன என்று அல்லாஹ் சொல்றான். சுனாமி வருது அப்படின்னு சொன்னா என்ன காரணம்? மனிதர்களுடைய தீவினை. இயற்கை சீற்றங்கள் வருது. உதாரணத்துக்கு ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலையை கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். அந்த காலத்துல எல்லாம் என்ன அக்கினி மாதங்கள் வராம இருந்துச்சு, சித்திரை எல்லாம் வராம இருந்துச்சு, இவ்வளவு கொடூரமான ஒரு பயங்கரமான அனல் காற்றா வீசுனுச்சு, இந்த மாதிரியான சூடா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அதாவது உலகம் முழுவதிலும் வெப்பமயமாக்குதல் அப்படிங்கிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. மனிதர்கள் அவ்வளவு ஏசியை புழங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க, வாகனங்களை புழங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவை அனைத்துமே நம்முடைய சுற்றுச்சூழலை வெப்பமயமாக்குது. சூரியன் அந்த அதே சூரியன் தான், அதே இது வெயில் தான் அடிக்குது. ஆனா அன்னைக்கு இருந்த வெயிலுக்கு இருந்த அந்த அனலை விட இன்னைக்கு அதிகமான அனல் ஏற்படுறது காரணம் என்ன?
இதே காலத்துல இந்த அனல் பயங்கரமா ஏற்படுறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, நாமே ஏற்படுத்தி கொண்ட வெப்பங்கள். நாம புழங்கக்கூடிய அந்த அந்த செயற்கையான அந்த புழக்கங்கள் இருக்குது பாருங்க, இது உலக வெப்பமயமாக்குதல் என்ற ஒரு நிலையை உருவாக்கியிருக்கு. அதன் காரணத்தினால்தான் அன்னைக்கு இருந்த பொருட்கள் நமக்கு அதிகமான பயன்பாடாக தெரிந்தது, இன்னைக்கு அதிகமான ஆபத்தா தெரியுது. இன்னைக்கு பயங்கரமான மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணிலாம் தேங்கிடுது. யார் காரணம்? ஒரு நகரத்தை காட்டை அதாவது அழிச்சு ஒரு நகரத்தை உருவாக்குறோம். ஆனா அந்த நகரம் எல்லாம் என்னாச்சு? இன்னைக்கு ஒரு காலத்துல ஏரிகளாக இருந்ததெல்லாம் இன்னைக்கு வீடுகளா நிறைஞ்சு போச்சு. அந்த மழை போய் பெய்யும் போது அந்த தண்ணி தேடுது, என்னுடைய இடம் எங்கன்னு தேடுது. நம்ம வீடு இருக்கக்கூடிய இடம் தான் அதனுடைய இடம், அது வந்து சேர்ந்துருக்கு. நம்ம என்ன செய்யறோம்? வெள்ளப்பெருக்கு என்று சொல்லி மழையை திட்டுறோம், வெள்ளத்தை திட்டுறோம். ஆனா செஞ்ச தப்பு யாருடைய தப்பு? நம்முடைய தப்பு. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏரியாக்கள்லயே பயங்கரமா வெள்ளம் சூழக்கூடிய ஏரியாவா பெரிய விஐபிகளுடைய ஏரியா இது வேளச்சேரி. அது ஒரு ஏரி. ஒரு காலத்துல அது வேளச்சேரி அப்படிங்கும் போதே அந்த ஏரியினுடைய பேர் அங்க வருது. சென்னையில எடுத்துக்கிட்டா எத்தனையோ இடங்கள் ஏரி ஏரின்னு பேர் வரும். அது எல்லாமே ஏரி. ஏரிகள் எல்லாம் அது அதாவது சரி பண்ணப்பட்டு மூடப்பட்டு அது வீடுகள் அமைக்கப்பட்ட உடனே அது என்னாச்சு? வஹரல் ஃபசாது ஃபில் பர், பூமியில வந்து குழப்பம், அழிவு, பிரச்சனை ஏற்படுறதுக்கு காரணம் மனிதர்கள் செய்த கரங்களின் தீவினையின் காரணத்தினால். இதை அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய இன்பங்கள், நல்ல உடல் நலம், நல்ல பொருளாதாரம், நல்ல பிள்ளைகள், நல்ல குடும்பம், நல்ல வியாபாரம், நல்ல நிம்மதியான வாழ்க்கை, இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் நாம் அல்லாஹ்வை நினைத்து நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹ் நிச்சயமாக அதற்கு அல்லாஹ் பகரமாக என்ன செய்வான்? நாம் பெற்றிருக்கக்கூடிய இன்பங்களை அதிகப்படுத்துவான். இது அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை. வஇத் தஅத்தன ரப்புக்கும், உங்களுடைய இரட்சகன் உங்களுக்கு விதியாக்கி இருக்கிறான். இதுதான் அவனுடைய இயல்பு. அவனுடைய இயல்பான தன்மை என்னன்னு சொன்னா, ல இன் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும், நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினால் அல்லாஹ் என்ன செய்வான்? ல அஸீதன்னக்கும், உங்களுக்கு எந்த பொருளுக்காக வேண்டி நன்றி செலுத்துகிறீர்களோ அதற்கு நான் உங்களை அந்த நன்றிக்கான அந்த பொருளாதாரத்தை, நன்றிக்கான அந்த இன்பத்தை அதிகப்படுத்தி தருவேன் என்று அல்லாஹ் சொல்றான். எனக்கு நல்ல குடும்பம் கிடைச்சிருக்கு, அல்ஹம்துலில்லாஹ்னு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தின்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடும்பத்துல வந்து பிரச்சனை இல்லாம அல்லாஹ் பாதுகாப்பான். பொருளாதாரம் இன்னைக்கு நல்ல லாபம், வியாபாரத்துல நல்ல லாபம் வருது. அந்த லாபம் வந்த உடனே வியாபாரத்தை பார்க்கணுங்கிறதுக்காக வேண்டி தொழுகையை ஜமாத்தோடு தொழுவத்தை விட்டுரும், ஐந்து நேர தொழுகையை பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவத்தை விட்டுரும். இது நன்றியா?
நன்றினா என்ன? நமக்கு கிடைக்கக்கூடிய நியாமத்துக்கு பகரமாக செய்யக்கூடிய அமல்கள் குறையக்கூடாது, அதிகமாகணும். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? அல்லாஹ் ஒரு வியாபார அல்லாவிடத்திலே வியாபாரத்தை அழுதழுது கேட்கிறோம். ஒரு வியாபாரத்தை தந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த வியாபாரத்துல அல்லாஹ் நல்ல லாபத்தை தந்துட்டான்னு சொன்னா அந்த லாபத்தை காப்பாத்திக்கிறதுக்காக வேண்டி நம்ம என்ன செய்யறோம்? அல்லாஹ்வுக்கு நிறைவேற்றிய நன்மையான விஷயங்களை கூட்டுவதற்கு பதிலாக குறைச்சிடுறோம். அப்போ அசீதன்னக்குங்கிற வாக்குறுதி எப்படி நிறைவேறும்? நான் உங்களுக்கு அதிகப்படுத்தி தருவேன் அப்படிங்கிற வாக்குறுதி இங்க நடக்காம போயிரும்ல. இதுதான் இன்னைக்கு நடக்குது. இன்னைக்கு நம்மிடத்திலே நடக்கக்கூடிய விஷயங்கள் இதுதான் அருமையான பெருமக்களே. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏதோ ஒரு வகையில நமக்கு நல்ல நன்மையை தர்றான்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை, ஆனந்தமான சுபிட்சமான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் தர்றான்னு சொன்னா அந்த தன்மைக்கு அல்லாஹ்வை நினைத்து திக்ர் செய்து நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக இருக்கும். அப்படி இருந்தால் அல்லாஹ் அந்த நியாமத்தை நிரந்தரமாக்கி தருவான். ஆனா இது என்னால் சம்பாதித்தது, நான் கஷ்டப்பட்டது, என்னுடைய காசு, என்னுடைய பணம், என்னுடைய செல்வம், இப்படியெல்லாம் அல்லாஹ்வை மறந்த நிலையிலே பேசுவோமையானால் அல்லாஹ் விட்டுக்கிட்டே இருப்பான். கொஞ்ச காலத்துல ஒரே குடியா பிடிச்சிருவோம். அதுதான் இன்னைக்கு நடந்தது.